Hello friends, welcome to MAL 's Kitchen. Nellai special இடி சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இடி சாம்பாருக்கு உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பூண்டும் எடுத்துக்கலாம். இது முருங்கைக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். கேரட், பூசணிக்காய், வெள்ளரிக்காய், தடியங்காய் எடுத்திருக்கேன். தக்காளி எடுத்துக்கோங்க. மாங்காய் எடுத்துக்கோங்க. ரேடிஷும் எடுத்துக்கோங்க. அதாவது முள்ளங்கி எடுத்து பாவக்காய் ஒன்று போட்டான்னா சூப்பராக இருக்கும். இந்த பாவக்காய் சின்னதாக நம்ம நறுக்கி போட்டு இது கசப்பு தன்மையே இருக்காது. நீங்கள் சாம்பாரில் இதை போட்டு பாருங்கள், நல்ல டேஸ்டியாக இருக்கும். நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இதை ஊற வச்சுக்கோங்க. இப்போ துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பை வந்து நல்லா 2-3 தடவை கழுவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு வேக வைங்க. நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். நல்லா கழுவிட்டு இதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருந்தால இந்த பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பு கூட அரை டீஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடியில் ஒரு 3 விசில் வரட்டும். மூடி வச்சுருங்க. வெயிட் போட்டுடலாம். இடி சாம்பாருக்கு மசாலா வறுத்து எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கட்டிக்காயம் எடுத்துக்கோங்க. கட்டிக்காயத்தை எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே 7 வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. காயம் வந்து நமக்கு எண்ணெயில் ஃப்ரை பண்ணாதான் பொடிக்க வரும். காயம் வத்தலை இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். சீடெல்லாம் எடுத்துருங்க. இதே பேனில் ஒரு ஸ்பூன் அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. அரிசியை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். கூடவே துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மல்லி 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வெந்தயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மிளகு 10 ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்ருங்க. நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுந்த உடனே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் கூடுதலாகவே ஆட் பண்ணிக்கலாம். அதில் நல்ல வாசமாக இருக்கும். இந்த இடி சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி ரைஸ்க்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். பொங்கலுக்கும் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பொங்கலுக்கு, வெண்பொங்கலுக்கு இந்த இடி சாம்பார் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இந்த பொங்கல் அன்னைக்கு இந்த சாம்பார் தான் வைப்பாங்க.
இப்போ நமக்கு அரிசியெல்லாம் நல்லா பொரிஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வத்தல் காயம் கூட இதை ஆற வச்சுட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சோம்ல இடி சாம்பாருக்கு, இதை நல்லா வாரி இருக்குது. இப்போ மிக்சியில் போட்டு நம்ம பவுடராக்கி எடுத்துக்கலாம். மிக்சியில் இந்த அளவுக்கு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பெரிய குக்கர் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனேயே சின்ன வெங்காயமும் பூண்டும் ஒரு 5 பல் பூண்டு சின்ன வெங்காயம் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் பூண்டும் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து கத்திரிக்காவை நான் தண்ணியில் கட் பண்ணி போட்டிருக்கேன். வெளியே போட்டால் கருத்துரும் இல்லையா? இப்போ வந்து கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். பாவக்காய், வெண்டைக்காய், கேரட், பூசணிக்காய், வெள்ளரிக்காய், தடியங்காய், முருங்கைக்காய், கோவக்காய் 2 எடுத்துக்கோங்க. இது ரேடிஷும் எடுத்துக்கலாம். மிளகாய், மாங்காய் இவ்வளோத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெள்ளரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ரேடிஷ் ஆட் பண்ணிக்கோங்க. கோவக்காய் 2 ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் 2 ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது வந்து பிஞ்சு பாகக்காய்னால நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். உள்ளுக்குள்ளே சீடு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாவக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வெண்டைக்காயும் ஆட் பண்ணிக்கலாம். கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் பூசணி ஆட் பண்ணிக்கலாம். தடியங்காய் ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே பெரிய தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் 2 ஆட் பண்ணிக்கலாம். நான் பெரிய தக்காளியாக எடுத்துக்கனால 1 ஆட் பண்ணுறேன். நம்ம புளியும் ஊற்ற போகிறோம், ப்ளஸ் மாங்காவும் போட்டிருக்கனால ஒரு பெரிய தக்காளி போதுமானது. இப்போ எண்ணெயில் இப்படி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு ஆட் பண்ணுறேன். இப்போ நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க காய்கறியை. காயெல்லாம் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். துவரம்பருப்பு வேக வச்சுருந்தோம்ல, இப்போ இதை ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு போட்டோன்னா காய் கூட ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க. சாம்பார் இப்போ நமக்கு நல்லா கொதிக்குது இல்லை? இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சோம்ல சாம்பார் பொடியை இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பொடி பண்ணது வறுத்து நம்ம பொடி பண்ணோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம்.
சாம்பார் பொடி ஆட் பண்ணணும். 2 நிமிஷம் கொதிக்க வச்சாலே போதும், நமக்கு சாம்பார் ரெடியாக இருக்கும். பாருங்கள், இடி சாம்பார் இப்போ நமக்கு ரெடியாக இருக்குது. இந்த டைம் உப்பு கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையாக இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்படுற, நான் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். கலக்கி விட்டுட்டு இறக்கி வச்சுருங்க. இப்போ நம்ம தாளித்து எடுத்துக்கலாம் இதை. இதில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தாளித்து ஊற்றினா தான் இதுக்கு சூப்பராக இருக்கும். கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பூண்டை பொடி பண்ணி வச்சுக்கோங்க, ஆட் பண்ணிக்கோங்க. வத்தல் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, நல்ல வாசமாக இருக்கும். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். மல்லிக்கீரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சாம்பாரில் ஆட் பண்ணி சாம்பார் மல்லிக்கீரை மேலே ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்டியான நெல்லை ஸ்பெஷல் இடி சாம்பார் நமக்கு ரெடியாக இருக்கு பாருங்க. சாம்பார் ரெசிபி பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.